Hi friends, welcome to T N P S C Mithra channel. இன்றைக்கி நம்ம சேனலில் sixth standard social science term two term டூவில் இருக்கக்கூடிய தேசிய சின்னங்கள், தேசிய சின்னங்களில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். பாருங்கள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள விராலிமலையில் மயில்களுக்கான சரணாலயம் உள்ளது. இப்போ மயில்களுக்கான சரணாலயம் தமிழ்நாட்டில் எங்கே இருக்குன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள விராலிமலை. அடுத்து இயற்கை தேசிய சின்னங்கள், இது அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டுகளை கொடுத்துருக்காங்க. இப்போ தேசிய மலர் கொடுத்துருக்காங்க, தாமரை. இது வந்து தேசிய சின்னமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. சேற்று நீரில் வளர்ந்தாலும் மிக அழகான மலர்கள் மலர்கின்றன. அடுத்தது தேசிய மரம் ஆலமரம், இதுவும் ஏற்றுக்கிட்ட ஆண்டு வந்து அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இது பெருமையின் சின்னம், மருத்துவ குணம் கொண்டது. அடுத்தது தேசிய பறவை மயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. இந்தியாவை தாயமாக தாயகமாக கொண்டது, தோகையை கொண்ட பறவை மயில். அடுத்தது தேசிய விலங்கு புலி. பூனை இனத்தில் மிக பெரியது. உலகின் மொத்த புலிகள் எண்ணிக்கையில் இந்தியா எழுபது சதவீதம் கொண்டுள்ளது. அடுத்தது யானை ரெண்டாயிரத்தி பத்து. ஆசியாவை தாயகமாக கொண்டது. தான் வாழும் காட்டு பிரதேசங்களை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. தேசிய பாரம்பரிய விலங்கு யானை. அடுத்தது தேசிய நதி கங்கை ஆறு ரெண்டாயிரத்தி எட்டு. இது வற்றாத ஆறு, வரலாற்று புகழ்பெற்ற தலைநகரங்கள் இவ்வாற்றங்கரையில் தோன்றி செழித்தோங்கின. அடுத்தது பாக்டீரியா பற்றி கொடுத்துருக்காங்க. லாக்டோபேசிலஸ் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. இது வந்து ஒரு தோழமை பாக்டீரியா. இது லாக்டிக் மற்றும் பாக்டீரியாக்களின் குழுவில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது வந்து நன்மை செய்கிற பாக்டீரியா. ஆற்று ஓங்கில் ரெண்டாயிரத்தி பத்து. தான் வாழும் ஆற்றின் சூழல் அமைவின் நிலையை உணர்த்தும் கருவியாக செயல்படுகிறது. அருகி வரும் உயிரினமாக உள்ளது. ராஜநாகம் உலகின் நீண்ட விஷம் நிறைந்த பாம்பு. இவை இந்தியாவின் மழைக்காடுகள் மற்றும் சமவெளிகளில் வாழ்கின்றன. மாம்பழம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. விட்டமின் ஏ, சி, டியை அதிக அளவில் கொண்டது. பெரும்பாலும் சமவெளிகளில் விளைவிக்கப்படுகிறது. இந்திய அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இயற்கை தேசிய சின்னங்கள் எல்லாமே இதெல்லாம்: தாமரை, ஆலமரம், மயில், புலி, யானை, கங்கையாறு, லாக்டோபெசிலஸ், ஆற்று ஓங்கில், ராஜநாகம், மாம்பழம் எந்தெந்த வருஷம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ் பாருங்கள், உங்களுக்கு தெரியுமா? தமிழகத்தின் மாநில இயற்கை சின்னங்கள் கொடுத்துருக்காங்க. மாநில விலங்கு வரையாடு, மாநில பறவை மரகதப்புறா, மாநில மலர் செங்காந்தல் மலர், மாநில மரம் பனைமரம். இது தமிழ்நாட்டுடைய இயற்கை சின்னங்கள். மாநில விலங்கு வரையாடு, மாநில பறவை மரகதப்புறா, மாநில மலர் செங்காந்தல் மலர், மாநில மரம் பனைமரம். பிற தேசிய சின்னங்கள் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு தேசிய கொடி, மூவண்ண கொடி நமது தேசிய கொடி. மூன்று வண்ணங்களும் சம அளவில் கிடைமட்டமாக இருக்குது. மேல் பகுதியில் உள்ள காவி நிறம் தைரியத்தையும் தியாகத்தையும் குறிக்குது. கீழ்ப்பகுதியில் உள்ள பச்சை நிறம் செழுமையையும் வளத்தையும் குறிக்கிறது. இடையில் உள்ள வெள்ளை நிறம் நேர்மை, அமைதி மற்றும் தூய்மையை குறிக்கிறது. நடுவில் உள்ள கருநீல நிறத்தில் அமைந்துள்ள அசோக சக்கரம் அறவழியையும் அமைதியையும் வலியுறுத்துகிறது.
தேசிய கொடியின் நீள அகலம் வந்து மூணு ஈஸ்ட் ரெண்டுன்ற விகிதத்தில் இருக்குது. இதை வடிவமைச்சவர் யாருன்னா இந்திய தேசிய கொடியை ஆந்திராவை சேர்ந்த பிங்காலி வெங்கையா என்பவர் வடிவமைத்தார். விடுதலை இந்தியாவின் முதல் தேசிய கொடி தமிழ்நாட்டில் உள்ள குடியாத்தத்தில் நெய்யப்பட்டது. குடியாத்தம்னா எங்கே இருக்குன்னா வேலூர் மாவட்டத்தில். இதுதான் இந்தியாவுடைய விடுதலை இந்தியாவோட முதல் தேசிய கொடி இங்கே தான் நெய்யப்பட்டுச்சு. இக்கொடியை பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு செங்கோட்டையில் ஏற்றினார். இந்த கொடி இப்போ எங்கே இருக்குன்னா சென்னை உள்ள புனித ஜார்ஜ் கோட்டையில் அருங்காட்சியகத்தில் பொதுமக்கள் பார்வைக்காக இந்த கொடியை வச்சுருக்காங்க. தேசிய கொடியோட இந்த ரேஷியோ கொடுத்துருக்காங்க, மூணு ஈஸ்ட் ரெண்டுன்ற விகிதத்தில் இருக்குது. நடுவில் உள்ள அசோக சக்கரம் இருபத்தி நான்கு ஆரங்களை கொண்டுள்ளது. அடுத்தது கொடிக்காத்த குமரனை பற்றி சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்தது தேசிய லட்சணை. சாரநாத் அசோக தூணில் உச்சியில் அமைந்திருக்கும் நான்முக சிங்கம் இந்தியாவின் தேசிய லட்சணையாக ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்தியாவுடைய தேசிய லட்சணை எதுனா சாரநாத் அசோக தூணின் உச்சியில் அமைந்திருக்கும் நான்முக சிங்கம். எப்போ ஏற்றுக்கிட்டாங்கன்னா ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இதன் அடிப்பகுதியில் சத்தியமேவ ஜெயதே என பொறிக்கப்பட்டுள்ளது. அதோடைய பொருள் வந்து வாய்மையே வெல்லும். அடுத்தது அடிப்பகுதியில் யானை, குதிரை, காளை, சிங்கம் இந்த உருவங்கள்லாம் இருக்குது. இந்த கொஸ்டின் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு அப்போ ஒரு டைம் கேட்டிருக்காங்க, இந்த என்னென்ன விலங்குகள் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடிப்பகுதியில் யானை, குதிரை, காளை, சிங்கம் இந்த உருவங்கள்லாம் அமைஞ்சிருக்கு. இவ்வுருவங்களுக்கிடையே தர்ம சக்கரம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த லட்சணை இந்திய அரசின் அலுவல் முறை கடித முகப்புகளிலும் இந்திய நாணயங்களிலும் கடவு சீட்டுகளிலும் பயன்படுத்தப்படுகின்றன. உங்களுக்கு தெரியுமா கொடுத்துருக்காங்க. அசோகர் காலத்தில் சாரநாத் தூணின் உச்சியில் அமைந்திருந்த நான்முக சிங்கம் தற்போது சாரநாத் அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்படுகிறது. அடுத்தது தேசிய கீதத்தை பற்றி சொல்கிறாங்க. ஜனகணமன நமது தேசிய கீதம் யாரால் எழுதப்படுதுன்னா ரவீந்திரநாத் தாகூரால் வங்காள மொழியில் எழுதப்பட்டது. இதோட இந்தி மொழியாக்கம் வந்து ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்திய அரசியலமைப்பு சபையால் தேசிய கீதமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டிசம்பர் இருபத்தேழாம் நாள் கொல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் போது இப்பாடல் முதன் முதலாக பாடப்பட்டது. தேசிய கீதம் எப்போ முதன் முதலாக பாடப்பட்டுச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டிசம்பர் இருபத்தேழு கொல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் போது. பாடும்போது பின்பற்ற வேண்டியன பாட்டை தேசிய கீதத்தை எவ்வளோ நேரம் பாடணும்னா ஐம்பத்தி ரெண்டு வினாடிகளில் பாடணும். அடுத்தது தேசிய பாடல் வந்தே மாதரம் பாடலை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த வந்தே மாதரம் பாடலோட எழுத்தாளர் வந்து வங்க எழுத்தாளர் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. இந்த பாடலை எங்கேருந்து எடுத்தாங்கன்னா ஆனந்த மடம்ன்ற நாவல்லேருந்து எடுத்தாங்க. அடுத்தது தேசிய உறுதிமொழி இந்தியா எனது தாய்நாடு. இந்த தேசிய உறுதிமொழியை எழுதுனது யாருன்னா பிதிமாரி வெங்கட சுப்பாராவ் வந்து தெலுங்கில் எழுதினார். அடுத்து தேசிய நுண்ணுயிர் வந்து லாக்டோபேசில்லஸ் டெல்புருக்கி ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டில் வந்து தேசிய நுண்ணுயிராக அங்கீகரிக்கப்பட்டது. ஏன்னா இந்த பாக்டீரியா வந்து நன்மை செய்யும் பாக்டீரியா. வேதிவினை புரிந்து பாலில் இருக்கும் புரதத்தை மாற்றுவதால் தயிர் கிடைக்கிறது. தயிர் செரிமானத்துக்கும் வயிற்றுக்கோளாறுக்கும் குளிர்ச்சி தருவதற்கும் அறியப்பட்டது. இதனால் இதை வந்து தேசிய நுண்ணுயிரியாக அறிவிச்சிருக்காங்க. அடுத்தது பாருங்கள், இந்திய நாணயம். இந்தியாவின் அதிகாரப்பூர்வ பணத்தின் பெயர் ரூபாய். பதினாறாம் நூற்றாண்டில் மன்னர் ஷெர்ஷா சூரி வெளியிட்ட வெள்ளி நாணயத்துக்கு ரூபியான்னு பேர். அதுவே ரூபாய்னு காலப்போக்கில் மாறிடுச்சு. ரூபாய்க்கான சின்னம் இந்த சின்னம் தான். இதை வடிவமைச்சவர் யாருன்னா தமிழகத்தைச் சேர்ந்த ரெண்டாயிரத்தி பத்தில் வடிவமைச்சது யாருன்னா தமிழகத்தைச் சேர்ந்த டி உதயகுமார். அடுத்து தேசிய நாட்காட்டி. பேரரசர் கனிஷ்கர் காலத்தில் கிபி எழுபத்தெட்டில் சக ஆண்டு முறை தொடங்கியது. இளவேனில் கால சமப்பகல் இரவு நாளான மார்ச் இருபத்தி ரெண்டுலேருந்து அந்த ஆண்டு தொடங்குது. லீப் ஆண்டுகளில் இது மார்ச் இருபத்தொன்னா அமையும். சக ஆண்டு முறையை நமது தேசிய நாட்காட்டி பின்பற்றுகிறது. பிரபல வான் இயற்பியலாளர் மேக்நாத் சாகா தலைமையிலான நாட்காட்டி சீரமைப்பு குழுவின் பரிந்துரையின் பேரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு மார்ச் இருபத்தி ரெண்டு முதல் தேசிய நாட்காட்டி இந்த சக ஆண்டு முறை வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அடுத்தது நாட்களை பற்றி சொல்லியிருக்காங்க. சுதந்திர நாள் ஆகஸ்ட் பதினஞ்சு. அடுத்தது குடியரசு நாளை பற்றி சொல்லியிருக்காங்க, ஜனவரி இருபத்தாறு. குடியரசு நாடாக அறிவிக்கப்பட்ட பிறகு நாட்டின் முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர். குடியரசு நாளில் அவரே செங்கோட்டையில் கொடியேற்றுவார். இந்திய குடியரசு நாளின் மூன்றாவது நாளான ஜனவரி இருபத்தொம்போது அன்று பாசறைக்கு திரும்புதல் என்ற விழா சிறப்பாக நடைபெறும். அந்நாளில் தரைப்படை, கடற்படை, விமானப்படையை சேர்ந்த இசைக்குழுவினர் நிகழ்ச்சிகளை நடத்துவார். குடியரசுத் தலைவர் தான் அதோட முதன்மை விருந்தினராக இருப்பார். அடுத்து காந்தி ஜெயந்தி அப்படின்னா தேசத்தந்தை மகாத்மா காந்தியோட பிறந்த நாள்னா அக்டோபர் ரெண்டு. காந்தியின் பிறந்த நாளை வந்து சர்வதேச அகிம்சை நாளாக ரெண்டாயிரத்தி ஏழில் ஐநா சபை வந்து அங்கீகரித்தது, சர்வதேச அகிம்சை நாள்னு. நெக்ஸ்ட் மயில் பார்வை பாருங்கள். புலி, யானை, டால்பின், மயில், கருநாகம், ஆலமரம், மாம்பழம், கங்கை, தாமரை ஆகியவை இயற்கை தேசிய சின்னங்கள். இந்திய அரசியலமைப்பு சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு ஜூலை இருபத்தி ரெண்டில் மூவண்ண கொடியை தேசிய கொடியாக ஏற்றுக்கொண்டது. தேசிய கொடி எப்போ ஏற்றுக்குச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு ஜூலை இருபத்தி ரெண்டு. தேசிய கொடி, தேசிய லட்சணை, தேசிய கீதம், தேசிய பாடல் வந்து பிற தேசிய சின்னங்கள். விடுதலை நாள், குடியரசு நாள், காந்தி ஜெயந்தி முக்கிய தேசிய விழாக்கள். அடுத்து சரியான விடை பாருங்க. தேசிய பாடலான வந்தே மாதரத்தை இயற்றியவர் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. தேசிய கீதம் வந்து ரவீந்திரநாத் தாகூர். தேசிய பாடல் வந்து பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. இந்தியாவின் தேசிய கீதம் ஜனகணமன. ஆனந்த மடம் என்று புகழ்பெற்ற நாவலை எழுதியவர் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. இதுலேருந்து தான் வந்தே மாதரம் பாடலை எடுத்திருக்காங்க. டேஷ் பிறந்த நாளை சர்வதேச அகிம்சை நாளாக கொண்டாடுகிறோம். மகாத்மா காந்தியோட பிறந்த நாள். நம் தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரத்தின் நிறம் கருநீலம். இந்திய விடுதலை நாளில் பறக்கவிடப்பட்ட முதல் தேசிய கொடி டேஷ் அருங்காட்சியகத்தில் உள்ளது. சென்னை கோட்டையில் உள்ள அருங்காட்சியகத்தில் உள்ளது. தேசிய கீதத்தை இயற்றியவர் ரவீந்திரநாத் தாகூர். தேசிய கீதம் பாடுவதற்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய கால அளவு ஐம்பத்தி ரெண்டு வினாடிகள். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தாறு தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் போது வந்தே மாதரம் பாடலை பாடியவர் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. விடுதலை நாளின் போது டெல்லியில் கொடியேற்றுபவர் குடியரசுத் தலைவர். இந்திய தேசிய இலச்சினை டேஷில் உள்ள அசோக தூணிலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டது ஏற்றுக்கொள்ளப்பட்டது சாரநாத்தில் உள்ள. இந்தியாவின் தேசிய கனி மாம்பழம். தேசிய பறவை மயில். இந்தியாவின் தேசிய மரம் ஆலமரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு விடுதலை நாளின் போது ஏற்றப்பட்ட கொடி வேலூரில் உள்ள குடியாத்தம் குடியாத்தம் என்னுமிடத்தில் நெசவு செய்யப்பட்டது.
அடுத்து இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் பிங்காலி வெங்கையா. சக ஆண்டு முறையை துவக்கியவர் கனிஷ்கர். இந்தியாவின் மிக நீளமான ஆறு கங்கை. இந்திய நாணயத்தின் குறியீட்டை வடிவமைத்தவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்த உதயகுமார். தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரம் இருபத்தி நான்கு ஆரங்களை கொண்டது. நான்முக சிங்கம் தற்போது டேஷ் அருங்காட்சியகத்தில் உள்ளதுன்னா சாரநாத். கீழே ரெண்டு கொடுத்துருக்காங்க, சாரநாத். தேசிய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தேசிய கொடி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. தேசிய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்தியாவின் தேசிய நுண்ணுயிரியாக அறிவிக்கப்பட்டுள்ளது லாக்டோபேசில்லஸ். அடுத்து நிரப்புக கொடுத்துருக்காங்க. காவி தைரியத்தை குறிக்கிறது, வெள்ளை அமைதி தூய்மை, குதிரை ஆற்றல், காளை வந்து வீரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு விடுதலை நாள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது குடியரசு நாள். அடுத்தது பொருந்தியுள்ளவற்றுள் சரியானவற்றை தேர்ந்தெடுக்கவும். ரவீந்திரநாத் தாகூர் வந்து தேசிய கீதம், பங்கிம் சந்திர சாட்டர்ஜி தேசிய பாடல், பெங்காலி வெங்கையா தேசிய கொடி, தேசிய கொடி வடிவமைச்சவர், மேக்நாத் சாகா வான் இயற்பியலாளர். அப்போ ஆன்சர் வந்து லாஸ்ட் ஆன்சர் வரும். பொருந்திய பின் பொருந்தாதது எது கேட்குறாங்க. தேசிய ஊர்வன இது எங்கே இருக்குன்னா ராஜநாகம். தேசிய நீர்வாழ் விலங்கு டால்ஃபின் அந்த ஆற்று ஓங்கில். தேசிய பாரம்பரிய விலங்கு யானை வரணும், ஆனால் இங்கே புலி இருக்குது. தேசிய நுண்ணுயிரி லாக்டோபெசிலஸ். அப்போ இதில் பொருந்தாதது எதுனா தேசிய பாரம்பரிய விலங்கு இங்கே புலின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் தேசிய பா தேசிய விலங்கு புலி, தேசிய பாரம்பரிய விலங்கு யானை. தவறான சொற்றொடரை தேர்ந்தெடுக்கவும். தேசிய கொடியின் நீள அகலம் மூணு is to ரெண்டு என்ற விகிதத்தில் உள்ளது, சரி. அசோக சக்கரம் இருபத்தி நான்கு ஆரங்களை கொண்டது, சரி. அசோக சக்கரம் வெளிர் நீல நிறமுடையது, தவறு. அடுத்தது பிங்காலி வெங்கையா தேசிய கொடி வடிவமைத்தார், சரி. விடுதலை நாளில் ஏற்றப்பட்ட முதல் தேசிய கொடி தற்போது கொல்கத்தா அருங்காட்சியகத்தில் இருக்குது, தவறு, சென்னையில் தான் இருக்குது. விடுதலை நாளில் ஏற்றப்பட்ட முதல் தேசிய கொடி குடியாத்தத்தில் நெசவு செய்யப்படுது, இதுவும் சரி. அப்போ தவறான கூற்று வந்து இதுதான். சரியான சொற்றொடரை சொற்றொடரை தேர்ந்தெடுக்கவும். ஆகஸ்ட் பதினைந்து அன்று விடுதலை நாள் கொண்டாடப்படுகிறது, சரி. நவம்பர் இருபத்தாறு குடியரசு நாள் தவறு. அக்டோபர் பன்னெண்டு காந்தி ஜெயந்தி தவறு. அப்போ சரியானது வந்து இதான். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? அவ்வளோதான் இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் இவ்வளோதான் முக்கியமான பாயிண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு யூனிட்டை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.